வணக்கம், குருவே சரணம். நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகம் எப்படி இருந்தாலும் சரி, என்ன திசை நடந்தாலும் சரி, நீங்கள் ஜெயிக்கலாம். அதற்கு பல்வேறு சூட்சுமங்கள் ஒரு ஜாதகத்தில் ஒளித்து மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. ஒரு ஜாதகத்தை லக்னத்தின் அடிப்படையில் இருபத்தி மூன்று விதமாகவும், சந்திரன் என்ற ராசியின் அடிப்படையில் இருந்து மதி என்ற அடிப்படையில் இருபத்தி மூன்று விதமாகவும், சூரியன் என்ற ராசியில் இருந்து கதி என்ற அடிப்படையில் இருபத்தி மூன்று விதமாகவும், ஆக மொத்தம் அறுபத்தி ஒன்பது விதமாக ஆராய வேண்டும். அத்துடன் திரிசூனியம் பெற்றுள்ளதா, மாந்தி எங்கே இருக்கிறது என்றெல்லாம் கணிக்க வேண்டும். இதையெல்லாம் பார்த்து ஆராய்ந்து சரியான வழியில் செல்கையில், சரியான கோயில்களில் சென்று வழிபாடு செய்கையில், உங்கள் நட்சத்திர தேவதை வழிபாடு செய்கையில், எந்த நாளில் செல்வது, எந்த சேத்திரத்திற்கு செல்வது, எவ்வாறு வழிபடுவது என்பதையெல்லாம் தெரிந்து நீங்கள் முறையாக செய்தால் மிக எளிமையான முறையில் மிக எளிமையான பரிகாரங்கள் மூலமாகவே நீங்கள் ஜெயித்து விடலாம். அதற்கான சூட்சுமங்கள் மூன்று இடங்களில் உள்ளது. தண்ணி கூட பாருங்க, ஒருத்தன் கீழே விழுந்துட்டா மூணு தடவை தூக்கி விட்டுரும். அப்படிதான் உங்க ஜாதகத்துல மூணு இடத்துல நீங்க ஜெயிச்சதற்கான சூட்சுமம் இருக்கு. அதை கண்டறிந்து பயன்படுத்தி கொள்வதுதான் உங்களுடைய முயற்சி. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். அதனால நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. பக்கத்துல இருக்க ஜோசியத்தை காட்டி கேளுங்க. நீங்க விரும்பினா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைசக்தியின் அருளாலும், அந்த இறைசக்தி எனக்கு அளித்த நாற்பத்தி ரெண்டு வருட ஜோதிட அனுபவத்தாலும், எனது குருமார்களின் ஆசியாலும் நீங்கள் ஜெயிப்பதற்கான சூட்சுமங்களை சொல்லித் தருவதற்கு என்னால் முடியும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். பண்டிட் என்ஜிபி, நாற்பத்தி ரெண்டு வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர்.